நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு அறிஞனினுடைய இரண்டு ரக்காத்துக்கள், ஒரு அறிஞனினுடைய இரண்டு ரக்காத்துக்கள் கல்வி அறிவு பெற்ற தொழுகையினுடைய ஷருத்து, ஃபர்து, சுன்னத்து, அதை முறிக்கக்கூடியது, அதிலே குறைபாடுகளை ஏற்படக்கூடியது என்பதை குறித்து விளங்கி இருக்கக்கூடிய ஒரு அறிஞனினுடைய இரண்டு ரக்காத்துக்கள் அதை பற்றி தெரியாத அந்த ஞானம் இல்லாதவனினுடைய ஆயிரம் ரக்காத்துக்களை விட சிறந்தது என்கிறார்கள். ஏதோ ஒன்னு ரெண்டு ரக்காத்துன்னு சொல்லல, பிறர் ஆயிரம் ரக்காத்துக்களை தொழுவதை விட அறிந்து தொழுவது சிறந்தது. இரண்டு ரக்காத்துக்கள் போதுமானது, அது ஆயிரம் ரக்காத்துகளுக்கு சமமானது அல்ல, மாறாக அதை விட சிறந்தது என்கிறார்கள் வல்லலம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையான பெருமக்களே, இந்த கல்வியை நாம் மக்தபிலிருந்து தொடங்க வேண்டும். அப்படித்தான் நமது சமுதாயம் தொடங்கி கொண்டு இருந்தது. காலப்போக்கிலே அது மாறி வருகிறது. மக்தபுக்கு செல்வதற்கான நேரம், அவகாசம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இல்லை. இருக்கிறதா? பள்ளிக்கூடத்தினுடைய வடிவமைப்புகள், அதனுடைய அமைப்புகள் எல்லாம் மாறி மாறி வரும் இந்த காலகட்டத்தில் கல்வியினுடைய பள்ளி கல்லூரியினுடைய கல்வியின் மோகம் நமது சமூகத்தில் அதிகரித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதை நான் தவறு என்றோ பிழை என்றோ நான் சொல்ல வரவில்லை. ஆனால் இந்த மாதிரி மார்க்க அடிப்படை கல்வியை விடுத்து அந்த கல்வியை தேர்வு செய்வது சரியா பிழையா என்பதை இந்த சமூகம் சிந்திக்க வேண்டும் என்கிறேன். அந்த கல்வி வேண்டும். நல்ல ஒரு நிலையிலே பட்டதாரியாக நம்முடைய பிள்ளைகள் திகழ வேண்டும் என்பதில் உலமாக்களுக்கு மத்தியில் மாறுபட்ட கருத்து இல்லை. அறிஞர் சமுதாயம் அதை அங்கீகரிக்கிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால், உயர்கல்வியை தேடுவதாக இருந்தால் நீங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு செல்லுங்கள், அதிகார வர்க்கத்திற்கு நம்முடைய பிள்ளைகளை கொண்டு வாருங்கள் என்கிறோம். அதிகாரத்திலே இருந்தால் குறைந்தபட்சம் ஒரு தாசில்தாராக இருக்கணும் இல்ல? எத்தனை பெர்சன்ட் நம்ம இருக்கிறோம் நம்ம பிள்ளைகள்? எதற்காக? இந்த சமுதாயத்தினுடைய நலன் கருதி, இன்னும் சொல்ல போனால் இந்த சமுதாயத்தினுடைய பாதுகாப்பு கருதி. ஒரு இடத்திலே பிரச்சனை என்று சொன்னால் அதை யாரிடத்திலே கொண்டு வரப்படுகிறது? தாசில்தார் இடத்திலே கொண்டு வரப்படுகிறது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை தீர்வு செய்கிறார். அந்த இடத்தில் அவர் இருக்கிறார், இந்த அரசு அவரை வைத்திருக்கிறது. அந்த இடத்திலே நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
ஆகவே நல்ல உயர்கல்வியை கற்க வேண்டும் இந்த சமூகத்திற்கு. அதற்காக வேண்டி அடுத்த சமூகத்துக்கு கேடு செய்வதற்காக அல்ல, சமநிலைப்பாடோடு நடக்க வேண்டும் என்பதற்காக. அதைத்தான் இந்த மார்க்கம் வலியுறுத்துகிறது, அதைத்தான் தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. உங்களினுடைய அதிகாரத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்கள். தவறாக நீங்கள் பயன்படுத்தினால் நாளை மறு உலகில் உங்களை எழுப்பப்படும் பொழுது நீங்கள் முடமாக எழுப்பப்படுவீர்கள் என்கிறது மார்க்கம். யாருக்காகவும் தவறாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் அதே சமயம் நமது சமுதாயம் பின்னடைவில் இருக்கிறது கல்வியிலே, அதிகார வர்க்கத்தில். இதன் காரணத்தினால் நம்முடைய உரிமைகளை கேட்டு பெற முடியாத நிலையிலே நாம் இருக்கிறோமா இல்லையா? அந்த நிலைகளை மாறி வருவதற்காக நாம் கேட்கிறோம், நல்ல உயர்கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறோம், அதை நாம் வலியுறுத்துகிறோம். அதே சமயம் அந்த கல்வியை சரியான முறையில் பயன்படுத்துவதற்கும் ஒழுக்கம் தேர்ந்த அடிப்படையில் ஒரு மனிதன் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் அவன் சம்பாதிப்பதற்கும் இந்த கல்வி அவசியம் என்கிறோம். இந்த கல்வி அவசியம். மார்க்க கல்வியை, இந்த தீனை, குர்ஆனை, ஹதீதை நீங்கள் கற்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதற்கு அடிப்படை எங்கிருந்து ஆரம்பிக்குது? மக்தபிலிருந்து ஆரம்பிக்குது. இந்த பாருங்க, உலகத்தில் ஒரு அழகான மார்க்கத்தை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் கரத்திலே தந்திருக்கிறாங்க. எல்லா நிலையிலேயும் இந்த சமூகத்தை அவர்கள் பாதுகாக்கிறார்கள். அது மக்தபிலிருந்து தொடங்க வேண்டும் என்கிறேன். பள்ளிக்குள்ளே நீங்கள் செல்கிறீர்களா? எப்படி செல்ல வேண்டும்? வலது காலை முன்வைத்து செல்லுங்கள், அதற்கு பிறகு இடது காலை வையுங்கள், என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், அல்லாஹ் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மத்திக என்ற பிரார்த்தனையை செய்யுங்கள். இந்த ஒரு டிசிப்ளின், ஒரு ஒழுக்கம் வேற எங்கேயாவது நீங்கள் பார்க்க முடியுமா? இது பள்ளிக்குள் மாத்திரமா? பள்ளிக்குள் இருந்து வெளியே செல்வதாக இருந்தால், வீட்டுக்குள் செல்வதாக இருந்தால், கடைக்குள் செல்வதாக இருந்தால், பாத்ரூமுக்குள் செல்வதாக இருந்தால், பாத்ரூமில் இருந்து வெளியே வந்த பிறகு எல்லா இடத்திலும் இறைவனிடத்திலே நீங்கள் பாதுகாப்பை தேடுங்கள் என்று சொன்னதோடு மாத்திரமல்லாமல் எல்லா நேரங்களிலும் இறை சிந்தனையோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக. இறை சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தப்பு செய்ய மாட்டான், தவறிலே தன்னை ஆள்படுத்திக் கொள்ள மாட்டான் என்பதற்காகத்தான் வல்லலம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கட்டத்திலேயும் இந்த துஆக்களை நமக்கு கற்றுத்தந்து அந்த துஆவோடு பாதுகாப்பையும் ஏற்படுத்தினார்கள். துஆ ஒரு பாதுகாப்பு இல்லையா? அதை குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். அங்கிருந்தே ஆரம்பிக்கணும். லேட் ஆயிட்டா மறந்து போயிடும். பழகிட்டோம்னு வைங்க, அந்த பழக்கத்தின் வழியிலேயே அந்த துஆக்கள் தானாக வரும். இல்லத்திற்குள் நீங்கள் செல்கிறீர்களா? குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். வலது காலை வைத்து வீட்டுக்குள்ளே வாருங்கள், சலாம் சொல்லுங்கள், குல் ஹுவல்லாஹு அஹதை ஓதுங்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். நாயகமே, ஏழ்மையினுடைய உச்சத்தில் இருக்கிறேன், வறுமை கோட்டுக்கு கீழே வாழுகிறேன். நான் என்ன முயற்சி செய்தாலும் என்னுடைய வருவாய் பெருகுவதில்லை. பெருகுவது இல்லையும் என்பது மாத்திரமல்ல, சிறுக சிறுக நான் கூனி குறுகி போய்விட்டேன், கஷ்டத்தினுடைய சிகரத்திலே இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன் வீட்டுக்குள்ளே நீ வந்த போது காலடி எடுத்து வைத்த பொழுது சலாம் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு குல்ஹு அல்லாஹு அஹதை ஓது என்றார்கள். அந்த சஹாபி ஓதினார். கொஞ்சம் காலம் கடந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொன்னார், நாயகமே, நான் ஓதினேன் ஓதினேன் ஓதினேன், அதை என்னுடைய வழக்கமாக நான் கொண்டேன். அல்லாஹ் என் வாழ்வில் பரக்கத்தை தந்தான். என் வீடு மாத்திரமல்ல, என் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய வீடுகளும் பரக்கத்தாக ஆகிவிட்டது. நாம் என்ன சொல்ல வருகிறோம்? எல்லா நிலைகளிலும் இறைவனோடு தொடர்பு உடையவர்களாக, இந்த ஷரியத்தை விட்டும் பெறலாதவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படையான இல்மை நாம் பெற வேண்டும். அதை மக்தபிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும்.